இந்த புகைப்படத்தை ஒரு முறை பாருங்க. இது காசாவுல ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய தாக்குதலால உயிரிழந்த தன்னுடைய ஐந்து வயது மருமகளை கஃன் துணியோடு கட்டி அணைத்து கொண்ட ஒரு தாய். இந்த புகைப்படத்திற்கு சர்வதேச விருது கிடைத்திருக்கு. ஆனா இதே போல பதினான்காயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகளை கொன்று குவித்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மட்டும் இன்னும் அப்படியே. இந்த புகைப்படத்தினுடைய பின்னணி என்ன? வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக பத்திரிகை புகைப்படத்திற்கான விருது ராய்டர்ஸ் செய்தி சேவையின் போட்டோகிராஃபர் முகமது சலீமுக்கு கிடைத்திருக்கு. அக்டோபர் ஏழு காசா இஸ்ரேல் யுத்தம் மீண்டும் தொடங்கியதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அங்கு நடக்கக்கூடிய செய்திகளை நாங்க தெரிந்து கொள்ள முக்கிய காரணம் அங்கு இருக்க ஊடகவியலாளர்கள். தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து யுத்த களத்துல இருந்து அங்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை அப்படியே வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றவர்கள் தான் அங்குள்ள ஊடகவியலாளர்கள். காசாவுல யுத்தம் ஆரம்பமானதுல இருந்து இதுவரைக்கும் வெளியான வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசாவுல நடத்திய காட்டுமிராண்டித்தனமான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கு. அதுல ஒரு சில போட்டோஸ்களை நாங்க மறந்திருக்க மாட்டோம். அப்படித்தான் இந்த போட்டோவும். இந்த போட்டோ ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்னால உயிரிழந்த ஒரு குழந்தை கஃன் துணியினால் போற்றப்பட்டு அடக்கம் செய்வதற்கு காத்திருக்கும் காட்சிதான் இது. இந்த காட்சியை கண்டதும் ஆத்திரமடைந்த குடும்ப உறுப்பினரான குறித்த பெண் அந்த குழந்தையை கட்டி அணைத்து அழுகிறார். இந்த புகைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினேழாம் திகதி தெற்கு காசாவின் கான் யூனுஸ் நாசர் ஹாஸ்பிட்டல்ல எடுக்கப்பட்ட போட்டோ. இந்த பரிதாபமான காட்சியை முகமது சலீம்ங்கிற போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோக்கு தான் பெஸ்ட் போட்டோகிராஃபர் அவார்ட் கிடைத்திருக்கு. பெஸ்ட் போட்டோகிராஃபர் அவார்ட் கிடைத்தாலும் இது கொண்டாடுறதுக்கான போட்டோ இல்ல. உலகில் நடக்கும் அதிகாரத்துக்கான போட்டியால உருவாகும் போர்களால குழந்தைகள் எந்த அளவு பாதிக்கப்படுறாங்கிறத காட்டும். இது விழிப்புணர்வுக்கானதுன்னு சொல்லியிருக்காரு Saleem. World press photo foundation நடத்தும் இந்த சர்வதேச பத்திரிகை புகைப்பட விருது வழங்கும் விழாவுல நூற்று முப்பது நாடுகளை சேர்ந்த மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு புகைப்பட கலைஞர்களின் அறுபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி இரண்டு புகைப்படங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல சலீமின் இந்த போட்டோ நடுவர் குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த போட்டோ கற்பனை செய்ய முடியாத இழப்பின் வலியையும் அதன் வடுக்களையும் கண்முன்னே நிறுத்தியதுன்னு நடுவர் குழு கூறியிருக்காங்க. அதே நேரம் இந்த போர்ல மட்டும் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஒன்பது ஊடகவியலாளர்கள் இறந்திருப்பதாக வேர்ல்ட் பிரஸ் போட்டோ ஃபவுண்டேஷன் கவலை தெரிவித்திருக்கு. போட்டோகிராஃபர்ஸ் வேலை பெரும்பாலும் அதிக ஆபத்துடையது. ஆனாலும் மனிதாபிமான தாக்கத்தை உலகுக்கு காட்ட நினைக்கும் அவர்களுடைய வேலையை அங்கீகரிப்பது முக்கியம்னு வேர்ல்ட் பிரஸ் போட்டோ ஃபவுண்டேஷன் தெரிவித்திருக்கு.
இதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினைந்துல சிரியாவில இருந்து ஐரோப்பா நோக்கி சென்ற படகு கவிழ்ந்ததுல உயிரிழந்த அலான் குர்தியின் புகைப்படமும் உங்களுக்கு நினைவிருக்கும். கடற்கரையோரத்துல கரையொதுங்கிய அந்த குழந்தைய ஒரு போலீஸ் அதிகாரி தூக்குவார். அந்த புகைப்படம் மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவரையும் ஒரு முறை கண்கலங்க வைத்திருக்கும். இந்த புகைப்படங்கள் எல்லாம் மனிதாபிமானம் உள்ளவர்களுடைய இதயத்தை ஒரு முறை நிறுத்தினாலும் அதிகாரத்திற்காக யுத்தம் செய்யும் தலைவர்களுடைய இதயங்களை நிறுத்த போறதில்லை. அது ஜனாதிபதி கதிரை முதல் ராணுவ வீரர்கள் வரை பொருந்தும். மற்றும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.